நோன்புடைய சிறப்புகள் என்ன முகம்மது ரசூலுல்லா சொல்லுல்லா ஒலகி வசல்லம் சொன்னார்கள் இமாம் புகாரி ரஹிமகுல்லா பதிவு செய்கிறார்கள் அபு சகிதில் குதிர் ரதி அல்லா ஒன்று அவர்கள் கூறுவதாக மண் சாமயோ மன்பி சபீல் இல்லா கொஞ்சம் கேளுங்கள் மண் சாமயோ மன்பி சபீல் இல்லா அல்லாஹுடைய பாதையில் ஒருவன் ஒரு நாள் நோன்பு வைத்தால் بعد الله وجهه عن النار سبعين خريفة أي عاما அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் யார் ஒருவன் அல்லாஹுடைய பாதையில் ஒரு நாள் அல்லாஹுடைய முகத்தை எதிர்நோக்கி நோன்பை நோக்கிறாரோ அவருடைய முகத்தை அல்லாஹு அப்புல்லாலமின் நரக நெருப்பிலிருந்து எழுபது ஆண்டுகள் அல்லாஹ் தூரமாக்குகிறாள் ஷஹுருசியா அல்லாஹு ஆலமின் அந்த நோன்பின் மாதமாக இதை ஆக்கியிருக்கிறாள் அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூல்லா சொல்லல்லா அலை வசல்லம் சொன்னார்கள் امام بخاري رحمه الله بديو سيغيراه ابو هريره رضي الله عنه وقال كور من صام رمضان من صام رمضان ايمانا واحتسابا

உங்களிடத்தில் இந்த ரமதானுடைய மாதம் வந்து இருக்கிறது முபாரக் ஷஹ்ருன் முபாரக் பரக்கத் பொருந்திய மாதம் ரமதானுடைய அத்துணை சிறப்புகளையும் விவரிப்பதற்கு இந்த ஒரு வார்த்தை போதும் ஷஹுருன் முபாரக்

அல்லா ஆதமுடைய மகன் செய்யக்கூடிய அனைத்து செயல்களும் அவனுக்குரியது இல்ல தவிர ஏனென்றால் அது என்னுடையது நான் தான் அதற்கு கூலி கொடுப்பேன் புகாரியுடைய அறிவிப்பில் அசி அஜிசி நோன்பு என்னுடையது அதற்கு நான் தான் கூலி கொடுப்பேன் ஏன்

உங்களை இந்த உலகத்திலே மனோச்சையில் இருந்து பாதுகாக்கும் இந்த உலகத்திலே உங்களுக்கு ஆசாபாசங்கள் இருந்து பாதுகாக்கும் இந்த உலகத்திலே உங்களுக்கு தீண்டுதலில் இருந்து பாதுகாக்கும் ஏன் நாளை மறுமையிலே நரக நெருப்பில் இருந்து உங்களை பாதுகாக்கக்கூடிய கேடயமாக இந்த நோன்பு இருக்கும் நோன்புடைய மாதத்தை நீங்கள் அடைந்தால் நோன்புடைய நாட்களை நீங்கள் அடைந்தால்

மானக்கேடான அசிங்கமான செயல்களை பயன்படுத்துவது அதை நீங்கள் செய்யாதீர்கள் அல்லாஹுடைய உங்களை யாராவது திட்டினால் உங்களை யாராவது அடித்தால் நீங்கள் சொல்லுங்கள் நான் நோன்பாளியாக இருக்கிறேன்

நோன்பாளிக்கு இரண்டு சந்தோஷம் இருக்கிறது சொல்லுகிறார்கள் கேளுங்கள் இரண்டு சந்தோஷம் சந்தோஷம் இருக்கிறது ஒரு காலையில் இருந்து பசியாக இருப்பவன் அவனுக்கு முன்னால் இஃப்தாருடைய உணவுகள் வைக்கப்படும் பொழுது அவனுடைய உள்ளத்திலே ஏற்படக்கூடிய சந்தோஷம் இன்னொரு சந்தோஷம் நாளை மறுமையிலே தன்னுடைய அவன் பார்க்கும் பொழுது இந்த நோன்பின் மூலமாக அவன் அடையக்கூடிய சந்தோஷம் உலகத்திலே எதுவும் கிடைக்கலாம் ஏன் மறுமையில் கூட எதுவும் கிடைக்கலாம் ஏன் ஒட்டுமொத்த சொர்க்கமும் உங்களுடைய கரத்திலே ஒப்படைக்கப்படலாம் இதைவிட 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 கோடான கோடி மடங்கு ஒரு மனிதனுக்கு சந்தோஷத்தை கொடுக்க கூடியது ஒரு மூமினுடைய உள்ளத்திலே மகிழ்ச்சியை சந்தோஷத்தை ஏற்படுத்த கூடியது அவனுடைய இரண்டு கண்களால் நாளை மறுமையிலே யாருக்கு சுஜூது செய்தானோ யாரை அல்லாஹ் வாக்குவர் என்று அழைத்தானோ யாரை லாயிலாக இல்லல்லா என்று பரிசுத்தப்படுத்தினானோ

முன்னேறுங்கள் உங்களுடைய கண்களை குளிர வைக்கக்கூடியவர்களே அல்லாஹுவை அழைப்பதிலே இன்பம் காணக்கூடியவர்களே அல்லாஹுவை திக்ரு செய்வதிலே தங்களுடைய நாவுகளை நனைப்பவர்களே விடத்திலே அழுது உங்களுடைய சேவைகளை கேட்பதை உள்ளத்தின் நிம்மதியாக கொள்பவர்களே முன்னேறுங்கள் இன்னும் இன்னும் தொழுகைகளை அதிகப்படுத்துங்கள் இன்னும் சுஜூதுகளை அதிகப்படுத்துங்கள் இன்னும் சிக்கல்களை அதிகப்படுத்துங்கள் இன்னும் குரானுடைய சிலாவத்தை அதிகப்படுத்துங்கள் முன்னேறுங்கள் தீமையிலே விரையக்கூடியவர்களே மிகப்பெரிய மாதம் கண்ணியத்துக்குரிய மாதம் அருள் பொருந்திய மாதம் அல்லாஹ் தேர்ந்தெடுத்த மாதம் குரான் இறக்கப்பட்ட மாதம் அல்லாஹ்வின் அருள் முழுமையாக இருக்கக்கூடிய மாதம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறங்கக்கூடிய மாதம் லைலத்துல் கத்ருடைய இரவிலே இவ்வளவு கண்ணியமிக்க மாதத்திலே பாவங்களை செய்வதிலிருந்து இருந்து குறைத்துக் கொள்ளுங்கள் அக்கோசிர் தொழுகைகளை விடுபவர்களை தொழுகையிலே அலட்சியமாவவர்களை ஜமாஅத்துடைய தொழுகைகளை விட்டு விலகுபவர்களை குர்ஆனுடைய திலாவத்தை அலட்சியப்படுத்தியவர்களே குரானை குரானை மனநம் செய்வதில் இருந்து தங்களுடைய வாழ்க்கையை விளக்கி வாழ்ந்தவர்களே திக்ரை செய்யாமல் தங்களுடைய நாவுகளை காய வைத்தவர்களே உள்ளத்தை அல்லாஹ்வுடைய அச்சத்தால் நடுங்க வைக்காதவர்களே அக்கோசர் உங்களுடைய செயல்பாடுகளை குறைத்துக் கொள்ளுங்கள் நன்மையில் விரையுங்கள் ஏன் வலில்லாஹி ஓதகாஉ மினன்னார் அல்லாஹ்விடத்திலே நரகத்தில் இருந்து விடுதலையாக கூடிய மக்கள் இருக்கிறார்கள் ஒவ்வொரு இரவிலும் இருந்து சில மனிதர்களை விடுதலை செய்கிறான் இந்த இருபத்தி ஒன்பது அல்லது முப்பது இரவுகளில் ஒரு இரவில் அந்த பாக்கியத்தை எமக்கு கொடுத்தாலும் வெற்றி வெற்றி அதற்கு பிறகு தோல்வி கிடையாது அதற்கு பிறகு கேவலம் கிடையாது அதற்கு பிறகு இந்த உலகத்தில் இழிவு கிடையாது வெற்றி தேடுங்கள் தேடுங்கள் ஒவ்வொரு இரவிலும் அல்லா விடுதலை செய்கிறான் அல்லாஹ் அப்துல்லா அலமின் அந்த வாக்கியத்தை எம் காலிப்பாடாக கண்ணியத்திற்குரியவர்கள் அல்லாஹ்டைய தூதர் முகம்மது ரசூலுல்லாஹ் சல்லுல்லாஹ் அலிவசல்லம் சொன்னாகின் சொன்னார்கள் அல்லாஹ் உடைய தூதர் முகம்மது ரசூல் சல்லுல்லாஹ் அலிவசல்லம் சொன்னாகும் சொன்னார்கள் உல் குரானும் எஸ்வ அனிலில் ஆமதி உமல் நாளை மறுமையிலே குர்ஆனும் ரமதானும் நோன்பும் அவனுக்கு சாட்சி கூறும் அவனுக்கு பரிந்துரை செய்யும் அல்லாஹ் இடத்திலே குரான் கூறும் யா அல்லாஹ் இவன் இரவுடைய நேரங்களில் என்னை ஓதினான் யா அல்லாஹ்னுடைய தூக்கத்திலிருந்து தடுத்துக்கொண்டு இந்த குரானை ஓதினான் என்னுடைய சாட்சியை ஏற்றுக்கொள் பரிந்துரையை ஏற்றுக்கொள் ரமதான் கூறும் நோன்பு கூறும் யா அல்லாஹ் இவன் தன்னுடைய ஆசைகளை விட்டு பகல் பொழுதுகளிலே விலகினான் தன்னுடைய உணவையும் பானத்தையும் குடிப்பதிலிருந்து தடுத்துக் கொண்டான் என்னுடைய பரிந்துரையை ஏற்றுக்கொள் அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசல்ல்லா சொன்னார்கள் இந்த இரண்டின் பரிந்துரையும் அங்கீகரிக்கப்படும்